நம்ம இப்போது சிம்பிளாக ஒரு தேங்காய் தொக்கு, Thengai thuvayal இது எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு கால் கப் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நம்ம உளுத்தம்பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட நாலு காஞ்ச மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். புளி, உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். இப்போது உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு Thengai thuvayal ரெடி ஆகிடுச்சு. நம்ம மிக்சியில் அரைக்கிறப்போ தேவைப்பட்டால் ஒரு கால் கப் வரைக்கும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள்.